இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்று ஒரு சம்பவம் மரக்காணத்தில் நடந்தது, விழுப்புரம் மாவட்டத்தில். அங்க இருபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு செத்து போயிட்டாங்க. அதை அதை கட்டுப்படுத்தல, அதையும் பாடம் கத்துக்கல. இங்கே இங்கே கள்ளக்குறிச்சியில் இதை நான் கண்டிச்சு நான் சொன்னேன், திமுக தான் காரணம், திமுக எம்எல்ஏக்கள் தான் இது காரணம் நான் சொன்னேன். உடனே எனக்கு ஒரு மிரட்டல், என்ன, உடனடியாக நீங்க மன்னிப்பு கேளுங்கள், இல்லையே உங்கள் மீது வழக்கு தொடருவேன். டேய், எத்தனை வழக்கு நான் பார்த்துட்டேன் என் வாழ்க்கையில. யார்கிட்ட நீங்க பேசியிருக்கிறீங்க? எவ்வளோ நான் என் வாழ்க்கையில பார்த்துட்டேன். என்கிட்ட வந்து இதெல்லாமா? நான் மத்திய அமைச்சராக ஐந்தாண்டு காலம் பணியாற்றிய நேரத்தில் உன்னை போன்ற எத்தனையோ பேரை நான் பார்த்துட்டேன். குட்கா மாஃபியா, புகையிலை மாஃபியா, மது ஆலைகள் mafia, M C I mafia, pharmaceutical mafia, எல்லா மாஃபியாவை நான் பார்த்துட்டேன்டா. அந்த குட்கா மாஃபியா மிக மோசமான மாஃபியா. எவ்வளோ அழுத்தம் கொடுத்தாங்க, எவ்வளோ மிரட்டல்கள் கொடுத்தாங்க, ஒரு இன்ச்சு கூட நான் பணியல. எவ்வளோ எனக்கு எவ்வளோ அழுத்தம், எவ்வளோ மிரட்டல்கள். பிறகு கடைசியில உங்களுக்கு நான் பணம் கொடுக்கறேன் அதையும் சொல்லி பார்த்துட்டான். பணம்னா எவ்வளோ? எழுநூறு கோடி கொடுக்குறேன். என்ன பண்ணணும்? நானு அமைதியா இருக்கணும். அதுக்காக எவனா என் ஆபீஸுக்கு வந்தீங்கன்னா உன்னை கைது பண்ண வச்சிடுவேன்னு சொன்னது பிறகு அதுக்கப்புறம் எவனும் வரல. இன்னைக்கு அன்னைக்கு என்ன பண்ண நானு? குட்காவை இந்தியாவிலே தடை செய்தவன் இந்த anbumani ramadoss. எதை பத்தி நான் கவலைப்படல, எந்த மாஃபியா பத்தி நான் கவலைப்படல. தமிழ இந்திய மக்கள், குறிப்பா இந்திய இளைஞர்களுடைய நலத்திற்காக தைரியமாக நான் எதிர்கொண்டேன். அந்த மிரட்டல்கள் இருந்து எல்லாத்தையும் நான் எதிர்கொண்டேன், தைரியமா எதிர்கொண்டேன். வேற யாராவது என் நிலையில இருந்தா ஒண்ணு பயந்துட்டு இருப்பான், இல்ல காசு வாங்கிட்டு போயிட்டு இருப்பான். அதை விட இன்னும் பெரிய மாஃபியா ஒண்ணு, புகையிலை mafia, tobacco lobby, tobacco mafia. உலகத்திலே பெரிய மாஃபியா இந்த டுபாக்கோ மாஃபியா, புகையிலை மாஃபியா. உலக அளவில் அந்த மாஃபியா. குட்கா இந்தியாவில தான் இருக்கிறான், டுபாக்கோ உலகம் முழுவதும் பெரிய மாஃபியா. அதை தன்னந்தனியா எதிர்த்து வந்தா இந்த anbumani ramadoss. எவ்வளவு அழுத்தம், எவ்வளவு அழுத்தம். என்னுடைய பதவி போயிடும்னு மிரட்டல்கள். நூத்தி நாற்பது எம்பிகள் விலைக்கு வாங்கிட்டாங்க. நூத்தி நாற்பது எம்பிகள் கையெழுத்து போயிட்டு என்ன பதவியிலிருந்து எடுக்கணும்னு அழுத்தம். நாடாளுமன்றத்தில் அவ்வளோ எதிர்ப்பு எனக்கு. என்னுடைய சக அமைச்சர்கள் எதிர்த்தார்கள். அத்துணையும் மீறி நான் உறுதியாக நின்றேன். ஏன்? இந்திய மக்கள், இந்தியாவுடைய இளைஞர்கள், அவருடைய நலன்தான் எனக்கு முக்கியம் என்று. இந்தியாவிலே பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாது என்று சட்டத்தை கொண்டு வந்தவன் இந்த anbumani ramadoss. இந்தியாவிலே புகையிலை பொருட்களில் எச்சரிக்கை விளம்பரங்களை தைரியமாக கொண்டு வந்தவன் இந்த anbumani ramadoss. இவ்வளவு சீர்திருத்தங்களை நான் கொண்டு வந்தேன். எந்த மாஃபியா? இந்த டுபாக்கோ மாஃபியா இருக்காங்கல்ல, அவங்க எவ்வளோ கொடு, எவ்வளோ கடைசியில் இவன் அசர மாட்டுறான், கடைசியில் பணத்தில் என்ன ரெண்டாயிரம் கோடி கொடுக்குறேன். என்ன செய்யணும்? அமைதியா இருக்கணும். போடா நீ உன் பணம். தைரியமா இந்த சீர்திருத்தங்கள், இந்த சட்டங்களை தைரியமாக கொண்டு வந்தவன் இந்த anbumani ramadoss. நீ நீங்களாம் யாரா என்ன மிரட்டத்துக்கு? நீங்களா என் மேல வழக்கு போடுவேன்னு சொன்னானுங்க. அதுக்கப்புறம் ஒன்னுத்தையும் போடல.